எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இந்தியா முழுமைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ண போறதா சொல்றாங்க, ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சஞ்சய் ரகாவத்துக்கு உள்ள பிரச்சனை ஆயிருச்சு, சஞ்சய் சிங்க்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இவ்வளவு பேரை இடி நெருக்கி கொண்டிருக்கும் போது இங்கே தமிழ்நாட்டுல அமித்ஷா கூப்பிட்டும் எடப்பாடி போலங்கும் போது அவருடைய தைரியத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன, ஒருவேளை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நேரத்துல எனக்கு எதிராக இவங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, இவங்க நாங்க இவங்க கூட கூட்டணி சேரலைங்கிறதுனால இவங்க ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு மக்கள் அனுதாபம் என் பக்கத்தான் திரும்பும் அப்படின்னு அவர் நினைக்கலாம். That is possible.
இல்ல அவர் நினைக்கலாம், கட்சியினரையும் வந்து யாரும் ஒருத்தர் கூட அந்த பக்கம் போவாத இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அதிமுக கேப்சர் பண்ணிட்டாருன்னு ஒத்துக்கிறீங்களா?
அதாவது இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னா, ஏழு நாலு நாலு கட்சி இப்போ போராட்டம், நாலு முனை போராட்டம் இருக்குன்னு தெரியுது. டிஎம்கே ஒரு பக்கம், ஏடிஎம்கே அண்ட் ஆலிஸ் ஒரு பக்கம், பிஜேபி அண்ட் ஆலிஸ் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம் அப்படின்னு. ஆனா இப்ப பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்திருந்த போது அவங்க கூட எந்தெந்த கட்சிகள்லாம் இணைந்திருந்தாங்களோ அந்த கட்சிகளை கைப்பற்றுறதுல ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கு இடையில கடும் போட்டி இன்னைக்கு இருக்கு.
இல்ல,
இதுல யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் யாரு யாருகிட்ட போய் கெஞ்சுவாங்கன்னு தெரியும். பிஜேபி அதிகமான கட்சிகளை எடுத்துச்சா ஏடிஎம்கே அங்க போய் தான் நிற்பாங்க, அண்ட் வைஸ் வர்சா. அப்படி இல்லாம ஏடிஎம்கே அதிகமான எடுத்து எடுத்து எடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் திரு அண்ணாமலை வந்து வேண்டாம் தனியா நிற்போம், நம்முடைய பலம் என்ன நமக்கும் தெரியட்டும் மக்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொன்னாருன்னா பிஜேபி தனியா நிற்பாங்க. ஆஹ் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்க மாட்டாங்க, அதுக்கு மேல ஓட்டு வாங்குவாங்க. ஆனா ஒரு சீட்டு கூட கிடைக்காது. இதுதான் உண்மை.
அரசியல் இவ்வளவு உள்நோக்கிட்டு இருக்கிறதுனால உங்க பார்வையில அண்ணாமலை அரசியல், எடப்பாடி அரசியல், இப்ப ரெண்டு பேர்ல யார் நல்லா அரசியல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த ரெண்டு பேர்ல வந்து தன்னுடைய கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதில் வெற்றி பெற்றார் என்றால் அது ஏபிஎஸ். மக்கள் மத்தியில தன்னுடைய பெயர் அடிக்கடி அடிபடுற மாதிரி பார்த்துக் கொள்கிறார் என்றால் அது அண்ணாமலை.
திடீர் திடீர்னு யோகி வந்து கிருஷ்ணர் கேட்ட மாதிரி கிராமம் கேட்ட மாதிரி கேட்கிறேன்னு இப்ப திடீர்னு இந்த கோஷத்தை யோகி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? வேண்டுகோள்.
இல்ல, இப்ப எல்லாமே பேசுவாங்க இந்து மத தத்துவங்கள், இந்து மத ஆச்சாரியர்களை பற்றி. கிருஷ்ணன் கிருஷ்ணன் தான் இது ஒரு ஃபர்ஸ்ட் ஆக்ட் ஆஃப் இது ஸ்டேட்ஸ்மேன்ஷிப், ராஜேந்திரங்கிறது. மகாபாரதம் ஒரு கதையா இருக்கலாம், ஆனா கதை மூலம் பல நீதிகள் சொல்லப்படலாம். கிருஷ்ணன் வந்து அப்படி சொன்னபோது திரௌபதி வந்து கேட்டாலாம், நான் போய் போய் கேட்டுறேன் அவங்ககிட்ட வந்து பாண்டவர்களுக்கு வந்து இது கொடுத்துருங்கன்னா அப்ப சண்டை நின்று போயிடணும்னு கிருஷ்ணன் அவங்க வந்து கேட்டாளா, அப்படி நான் சண்டை நிக்கணும்னு சொல்லி சொன்னா நான் என்னுடைய அவிழ்த்து போட்ட கூந்தலை நான் எப்ப முடிக்க முடியும்? துரியோதனும் துச்சாதனும் செத்ததுக்கு அப்புறம் தான் கூந்தலை மறுபடியும் போட்டுக்குவேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்லி கேட்டாளாம். கேட்டபோது இவர் சொன்னாரா, இல்லம்மா அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் போல, நம்ம சமாதானத்துக்கு போகாம இருந்தவங்கிற கெட்ட பேர் நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனாலதான் அவர் கேட்டார், ஐந்து உன்னால வந்து பாதி நாடு கொடுக்க முடியலையா, ஐந்து கிராமங்களை கொடு, ஐந்து கிராமம் கொடுக்கலையா, ஐந்து வீடாவது கொடுப்பா, உன்னை எள்ளளவு முறை நிலம் கூட கொடுக்க மாட்டேன்னு துரியோதன் சொன்னதுனாலதான் பழி அவர் பக்கம் போச்சு. இது ரொம்ப முக்கியம். இதுல இன்று இன்டர்நேஷனல் டிப்ளமசியில இது ரொம்ப முக்கியம், அதை கிருஷ்ணன் ரொம்ப சிறப்பா செஞ்சாரு அப்படின்னு சொல்லி கதை வந்து புராண கதை வந்து சொல்லும். இவர் அது மாதிரி ஏதாவது பிளான் பண்றாருன்னு சொல்லி தெரியல.
இப்ப
ஆனா இது மாதிரி நிறைய கதைகள் இனிமே சொல்லுவாங்க, புராண கதைகள் இதெல்லாம் சொல்லி நாங்கள் தான் இந்தியாவுடைய ஆதி புராண கதைகளிலிருந்து இன்று வரை இருக்கின்ற ஒரு கலாச்சாரத்தின் உண்மையான பிரதிநிதிகள் அப்படின்னு கொண்டு வர பார்ப்பாங்க. சரி, இந்த இதுல மகாபாரதத்துல ஒன்று இருக்கு. இவங்க போகும்போதே பஞ்சபாண்டவர்கள் போகும்போதே அரக்கு மாளிகை வந்து அமைச்சாங்களாம் கௌரவர்கள். சட்டுன்னு தீ பிடிச்சோம், அதுல போய் இருக்க வச்சு. அப்போ விதுரன் வந்து அவருக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி, ஆனா வெளிப்படையா சொல்லாம அவர் சொன்னாரா, காட்டில் பெருந்தி வந்ததென்றால் விலங்குகள் மாயும், ஆனால் வலையை தோண்டி இருக்கும் எலி தப்பித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சூசகமா சொன்னார். உடனே இவங்களுக்கு விளங்கிருச்சு. விளங்கி சுரங்கப்பாதை ஒண்ணு கட்டிட்டான் பீமன் வந்து. இது வரைக்கும் சரி, இன்னைக்கு தான் சரியான நாள் நம்ம தப்பிச்சு போறதுக்குன்னு டிசைட் பண்ணாங்க. அதுவும் சரி, அங்க வந்து சண்டாளர்கள் என்று இவர்களால் அழைக்கப்பட்ட கீழ்குடியை சேர்ந்த ஆஹ் ஒரு பெண்ணும் ஐந்து புதல்வர்களும் இருந்தாங்க. அவங்க வந்து அன்னைக்கு மது அருந்தி அந்த மயக்கத்துல இருந்தபோது இதுதான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. அவங்களுடைய பிணங்களை சாம்பலை பார்த்த உடனே பஞ்சபாண்டவர்கள் செத்து போயிட்டாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. இப்படிலாம் சொல்ற அந்த கதையில அந்த தாயும் அந்த அஞ்சு பேரும் மாண்டதுக்கான காரணகர்த்தா ஆயிட்டாங்களேங்கிறத பத்தி ஒரு ரெஃபரன்ஸ் கூட கிடையாது. இப்ப இந்த மகாபாரதம் இருந்த காலத்துல உங்களுடைய வர்ணாசிரமம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. சம்பூகனம் இது இதுல எது உண்மை எது பொய் எது கதை, ஏதோ ஒரு நீதி சொல்றதுக்காக வர்றாங்கன்னா அந்த நீதியில வந்து இந்த பிற்பட்ட இது தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்றவங்களுக்கு அநீதிதான் இழைக்கப்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப கர்ணன் பரப்பறியாதோன், அதனால வந்து நீ வந்து கம்பீட் பண்ணக்கூடாதுன்னு துரோணாச்சாரியர் சொன்னார்னா அதுல என்ன நியாயம் இருக்கு? திறமை ஒன்றுக்குத்தான் முதலிடம்ங்கிறது இல்லையே. திரும்ப திரும்ப இந்த கதைகள்ல பாத்தீங்கன்னா இதுதான் சொல்லப்படுது. இவங்க அதைத்தான் இந்தியாவுடைய நாகரிகங்கிறாங்க. அது இந்தியாவின் நாகரிகமா இருக்க முடியாது.
அதுதான் பாட புத்தகத்துல வைக்கணும்னு இப்ப நினைக்கிறாங்க கிருஷ்ணலீலையெல்லாம்.
ஆமா.
இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி யாத்திரை போறாரு. ஏற்கனவே யாத்திரையில இருந்த நாய் பிரச்சனை அதெல்லாம் இவங்க பிஜேபியை கிளப்பி விட்டு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. இந்த யாத்திரையை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் இந்தியா கூட்டணி டெவலப் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கா?
இல்ல, அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருதுங்கிறது நிஜம். போன தடவை வந்து அவர் போற இடத்துல வந்து கூட்டங்கள்ல வந்து சில மாநிலங்கள்ல பலன் இருந்திருக்குன்னு நிஜம். ஹிமாச்சல் பிரதேசம், கர்நாடகாவும் பலன் இல்லையா, பலன் கண்டிப்பா இருந்தது. தமிழ்நாட்டிலே வந்து அது ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது, அது சந்தேகமே கிடையாது. அதனால இப்பயும் அப்படிப்பட்ட எழுச்சி வரும்னு நம்புறாங்க. அப்படிப்பட்ட எழுச்சி இருக்கிற மாதிரி தெரியுது. எலெக்ஷன்ல தான் தெரியும், வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டு போடுமா அப்படின்னு.
இன்னொன்னு சார், இதை வந்து சொல்றதுக்கு நீங்க வந்துதான் இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவா சொல்லுவீங்க, அதனால தான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
<laughs>
இப்ப யூபியை பத்தி அப்படிங்கும் போது அங்க வந்து இந்த சமுதாயம் இருக்குது, ராஜ்புட்டு அவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்ப மேற்கு வங்காளத்தில் தொடர்ச்சியாக மம்தா பானர்ஜி இந்த அளவுக்கு ஒரு உயரத்தில் இருக்கிறதுக்கு அவர் என்ன கம்யூனிட்டி, ஏதாவது கம்யூனிட்டி அங்க தூக்கி நிறுத்துதா? எதனால மம்தா பானர்ஜி இந்த அளவுக்கு அங்க நிக்கிறாங்க? பிஜேபியால ஒண்ணும் பண்ண முடியல.
ரெண்டே காரணம் ரெண்டே காரணம் தான். Bengalis by nature are left of centre. வங்காள மக்கள் இடதுசாரி மனப்பான்மை உள்ளவர்கள்.
அதனாலதான் இடதுசாரி முன்னணி கூட்டணி தொடர்ந்து முப்பத்தி நாலு வருஷமா முப்பத்தாறு வருஷமா அங்க பதவியில் இருந்தாங்க. இப்போ Mamata did just one thing. She convinced the people of West Bengal that she is more left than the left. இடதுசாரிகளை விட அதிகமான இடதுசாரி தன்மை உடையவள் நான் அப்படின்னு அவர் சொன்னதை வங்க மக்கள் வந்து நம்பினாங்க. ஏன்னா அவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஒரு சாதாரண காட்டன் சாரி, ஹவாய் செப்பல், இது மாதிரி எளிமையான வாழ்க்கை வாழ்றவங்க மம்தா பானர்ஜி வந்து இன்னைக்கு வரைக்கும் அது மாதிரி இருக்கவங்க. அப்ப அந்த காரணத்தினாலதான் அவங்க மேல வந்தாங்க. முஸ்லீம்கள் வந்து முப்பது விழுக்காடு இருக்காங்க.
ஓ
இந்த முஸ்லீம்கள் முப்பது விழுக்காடு வந்து முந்தி வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட்டுக்கு ஓட்டு. அங்க மேற்கு வங்கத்துல இன்னைக்கு வரைக்கும் உள்ள நல்ல சூழ்நிலை என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அந்த மதக்கலவரம் நடந்து முடிஞ்சு நவகாளி யாத்திரையெல்லாம் மகாத்மா காந்தி நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் உள்ள ஒரு நல்ல சூழ்நிலை என்னன்னா, இதுவரை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் மத சார்பின்மையை நம்புகிறவர்களாக இருந்தார். அது காங்கிரஸா இருக்கட்டும், லெப்ட் ஃப்ரண்டா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும். இன்னைக்கு இவங்க முஸ்லிம்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஓட்டு வீணா இருக்கக்கூடாது. அப்ப ஓட்டு வந்து இடதுசாரிக்கும் போடலாம், காங்கிரஸுக்கும் போடலாம், மம்தாவுக்கும் போடலாம், எல்லாருமே இதுல மதச்சார்பு நம்பிக்கை உள்ளவங்க. ஆனா ஓட்டு பிரிஞ்சு அதனால பிஜேபி வந்துடக்கூடாதுனால அவங்க ஓட்டு வீணிருக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்தமா தன் பக்கம் இருக்கிறதா மம்தா பானர்ஜி நம்புறாங்க. இது வரைக்கும் அப்படி இருந்தாங்கிறது நிஜம். இனிமே அப்படி இருப்பாங்களா நமக்கு தெரியாது, அடுத்த தேர்தல் எப்படி இருப்பாங்களோ. ஆனா மம்தா பானர்ஜி இன்னைக்கு வரைக்கும் உறுதியா அங்க ஆட்சி புரியுறதுக்கு காரணம் அவங்களுடைய செயல்கள்ல ஒரு சின்ன செயல் எங்கேயாவது முஸ்லிம்களுக்கு அவர்கள் மதத்தின் காரணமாக, மத அடையாளத்தின் காரணமாக அவர்களுக்கு தொந்தரவு வந்துச்சுன்னா முதல்ல அந்த இடத்துல போய் மம்தா பானர்ஜி போய் நின்றுவாங்க. சிஎம் இருந்தாலுமே அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த மாதிரியான குணம் உண்டு அவங்ககிட்ட. அதுக்கப்புறம் தன்னுடைய அதிகாரிகள் துன்பப்படுகிறார்கள் அப்படிங்கிற நிலைமை வந்ததுன்னா, இப்ப போலீஸ் கமிஷனர் கல்கட்டா வந்து அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இது வந்தது, ஒரு பிரச்சனை வந்தது. சிபிஐ வர்றாங்க அப்படின்னு சொல்லி, சிபிஐ சிபிஐ தான்.
அனுப்புங்க.
அப்ப நேரம் மம்தா பானர்ஜி போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல உட்கா வீட்டுல உட்காந்து கேபினெட் மீட்டிங் நடத்தினாங்க. இப்போ அவங்களுக்கு அதிகாரிகளானாலும் சரி, ஆட்சி பணியாளர்களானாலும் சரி, நம்ம வந்து சரியா இருக்குங்கிற நம்பிக்கை முதல்வருக்கு இருந்ததுன்னா நம்மளை அவங்க வந்து காட்டி கொடுக்க மாட்டாங்க, கைவிட்டுற மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. சிபிஎம் உடைய கால்குலேஷன் வந்து மம்தாவை தவிர மற்றவங்க யாருமே அந்த அளவுக்கு இது ப்ரோ போவர் கிடையாதுன்னு சொல்லி மக்கள் நம்ப துவங்கி விட்டார்கள். அப்ப அவங்க எங்க வருவாங்க, எங்க பக்கம் தான் வருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மம்தா பானர்ஜி இன்னைக்கு வரைக்கும் ஏன் பலம் உள்ளவங்க இருக்காங்க அப்படின்னா இதுதான் காரணம்.
இன்னொன்னு,
மக்கள் அவர்களை இடதுசாரி தன்மை உடையவன் உறுதியா நம்புற அளவுக்கு தான் அவர்களுடைய செய்கைகள்.
இடதுசாரியா நம்புறாங்கன்னு சொல்றீங்க. ஆனால் வந்து பீகார்ல வந்து அபரி உங்க கொல்கத்தால அபரீதமான நம்ம பிஜேபியோட வளர்ச்சி கிட்டத்தட்ட பதினேழு சீட்டு வராங்க. அப்படிங்கும் போது பிஜேபி அங்க வளர்வதற்கு என்ன, அங்க யார் அங்க பாதை அமைத்து கொடுத்தது? ஏன்னா தமிழ்நாட்டுல வளரல, அங்க வளர்றாங்க.
மேற்கு வங்கத்தை கேட்குறீங்க இல்லையா, அதை அமைச்சு கொடுத்தது மம்தா தான். மம்தா என்ன பண்ணாங்க, முதல் முதல்ல அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு வந்து பரிவர்த்தன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நீங்க வந்து இந்த தரம் வந்து மாத்தி போடுங்கன்னு சொல்லி கேட்டபோது எல்லாருமே நியூட்ரல் பீப்புள் எல்லாருமே முப்பத்தி நாலு வருஷம் இவங்க ஆண்டாங்க லெஃப்ட் ஃப்ரண்ட். அது முப்பத்தி நாலு வருஷம் ஆளும்போது அதனுடைய அதிருப்தி வரத்தான் செய்யும், இன்கம்பன்சி, ஆன்டி இன்கம்பன்சி வரத்தான் செய்யும். அது எல்லாம் சிந்தரை நம்ம ஒரு சேஞ்சுக்கு இங்க போட்டு பார்ப்போம்னு சொல்லி அது வந்து ஆன்டி லெஃப்ட் ஃப்ரண்ட் ஓட்டு முதல்ல வந்து ஐந்து வருடம்.
போட்டாங்க.
அப்போ மம்தா அந்த ஐந்து வருடத்துல பண்ண முழு மூச்சா நின்னு பண்ண காரியம் என்னன்னா, நமக்கு வந்து லெப்ட் ஃப்ரண்ட் தான் நமக்கு உண்மையான எதிரி. ஏன்னா நம்ம வந்து லெப்டிஸ்ட்னு காமிக்கிறோம், அவங்க நம்மளோட அதிகமான லெப்டிஸ்ட்னு காமிச்சாங்கன்னா நமக்கு பொலிட்டிக்கல் பவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால காங்கிரஸை விட அவங்க வந்து லெப்ட் ஃப்ரண்ட்டுடைய செல்வாக்கை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து பெருமளவுக்கு வெற்றி கண்டுட்டாங்க. அதுல ஃபீல்டுல வந்து லெப்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து யூனிட்லுக்கு வந்து ஆளுகளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமை ஒரு காலத்துல இருந்தது. இவங்க வந்த முதல் ஐந்து வருடத்துல சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சாங்க. ஆனால் அரசியலில் எதிர்கட்சி இல்லாத ஒரு வெற்றிடம் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அரசியல் தெளிவு உள்ளவங்க நம்புறது. அப்ப லெப்ட் ஃப்ரண்ட் காணாம போயிடுச்சு, காங்கிரஸ் இத்தனோண்டு ஃபோர்ஸா இருக்கு, மம்தா வந்து பெரிய ஆளா ஆளுங்கட்சியா இருக்காங்க. அந்த கேப்ல வந்து பிஜேபி நுழைச்சிட்டாங்க.
வரக்கூடிய தேர்தல் எப்படி சார் இருக்கும்? வர எம்பி தேர்தல்ல மேற்கு வங்காளம் எப்படி இருக்கும்? பழைய வாக்கு வந்து பிஜேபி வாங்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாருங்க, நான் எப்பயுமே எலெக்ஷனை பத்தி ஜோசியம் சொல்றது இல்லை. ஏன்னா கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட் நடந்தா, கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட் என்னது? மிஸ்ஸஸ் காந்தி கொல்லப்பட்டது, ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டது, எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது, இதெல்லாம் கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட்.
ராஜீவ்காந்தி.
அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும் பொழுது சிம்பத்தி ஓட்டு எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். அப்படி இல்லாத போது நான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நான் நடத்தியிருக்கேன் மாவட்ட ஆட்சியரா, சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன், உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருக்கேன். இப்படிப்பட்ட கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட், உள்ளத்தை அதிர வைக்கும் நிகழ்வுகள் நடக்காத பட்சத்தில் எலெக்ஷனுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெண்ட் எப்படி போகுதுன்னு கரெக்டாக சொல்ல முடியும். இன்னைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.